ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆறு மாத குழந்தைங்களுக்கு கோதுமை பால் கஞ்சி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதில் அயன் விட்டமின்ஸ் இருக்குது. குழந்தைங்களோட வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். குழந்தைங்களோட எலும்புக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் வாரத்தில் ஒரு ரெண்டு டைம் செஞ்சு கொடுக்கலாம். முழு கோதுமை ஒரு கப் அளவு எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு ரெண்டு மூணு டைம் வாஷ் பண்ணிவிட்டு நல்ல தண்ணியில் ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுருங்க. இப்போ இது நல்லா ஊறிடுச்சு. இதை வந்து மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்து அரைச்சிடலாம். இதிலேருந்து பால் தனியாக வடிகட்டி எடுத்துக்கோங்க. இந்த பாலை ஒரு பேனில் சேர்த்துருங்க. இது கூடயே கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நாட்டு சக்கரை வெல்லம் வேணும்னா கொஞ்சமாக சேர்த்துக்கரலாம். இப்போ வந்து இதை சிம்மில் வச்சுட்டு ஒரு பீட்ரு வச்சு நல்லா கிண்டிகிட்டே இருங்க. அப்போ தான் கட்டி இல்லாமல் வரும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. குழந்தைக்கு ஃபஸ்ட் டைம் இது கொடுக்குறீங்கன்னா ஃபஸ்ட்டு டே ஒரு ஸ்பூன் மட்டும் கொடுங்க. அது மாதிரி மூணு நாள் தொடர்ந்து கொடுக்கணும். அப்போ தான் குழந்தைக்கு செட் ஆகும். நீங்கள் இது வந்து மார்னிங் இல்லைன்னா ஆஃப்டர்நூன் கொடுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள்.